வணக்கம். FaarmGroAgro LLP நிறுவனத்திலிருந்து தனஞ்சயன் பேசுகிறேன். விவசாயத்துக்கு புதுசாக வரவங்க, ஏற்கனவே செய்கிறவங்களுமே இப்போ விவசாயத்தில் வந்து நிறைய நஷ்டம் வருது, விவசாயம் வந்து பேலன்ஸ் பண்ண முடியல, சமமாக வந்து வருமானம் எடுத்து நம்ம குடும்பத்தை வாழ்வாதாரம் நடத்த முடியலன்ற மாதிரி சில பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அப்படி சந்திக்கிறதுக்கு காரணம் அவங்க அறியாமை தான். அது ஒரே விவசாயம் ஒரே பயிர் பண்ணாமல் அதுக்கு என்ன சரி பண்ணணும், பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா இன்டகிரேட்டட் ஃபார்மிங்னு சொல்லுவாங்க, ஒருங்கிணைந்த பண்ணைன்னு சொல்லுவாங்க. ஒருங்கிணைந்த பண்ணைன்னும் போது கொஞ்சம் பயிர் செய்வாங்க, கொஞ்சம் காய்கறி செய்வாங்க, கொஞ்சம் பயிர் வகைகள் செய்வாங்க. அதுவும் இல்லாமல் வந்து ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, ஒரோட கழிவு உன்னோட பயிருக்கு வந்து உரமாக மாறும். அதுதான் இன்டகிரேட்டட் ஃபார்மிங்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது ஏதோ ஒரு கால சூழ்நிலையில் ஒரு புயலாலேயோ மழையாலேயோ பயிர்கள் சேதாரமாகும்போது கோழியோட அந்த வருமானத்தில் நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண முடியும். அந்த கோழியும் ஏதோ பிரச்சனை வருதுன்னா மாட்டோட வருமானம், ஆட்டோட வருமானம், இப்படி ஒரு வருமானம் நிற்கும் போது இன்னொரு வருமானம் நமக்கு ஸ்டார்ட் ஆகும். அதனால் வந்து காய்கறி விவசாயம், மலர் விவசாயம், பயிர் விவசாயம், நெல் பயிர் விவசாயம், பயிர்கள் விவசாயம், கீரை விவசாயம். இப்படி இப்போ நெல் வந்துட்டு ஒரு 4 மாதத்துக்கு ஒரு முறை வந்து விளைச்சல் வரும். அந்த 4 மாதத்துக்கு ஒரு முறை, அது மீதி வந்து 3 மாதம் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாது. அப்போது மலர் விவசாயம்னும் போது ஒரு தினமும் வரும், இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரும். அது காய்கறின்றது வாரத்தில் 2 நாள் வரும். இப்படி தின வருமானம், வார வருமானம், மாத வருமானம், ஒரு அந்த கந்தாய வருமானம்னு சொல்லுவாங்க, பசலி வருமானம், 4 மாதத்துக்கு ஒரு வருமானம், அது இல்லாமல் வருட வருமானம்னு இருக்குது. இப்படி எல்லா பயிருமே பண்ணும்போது ஒரு வருமானம் நிற்கும் போது இன்னொரு வருமானத்தில் நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணி நம்ம ஒரு விவசாயம் பண்ண முடியும், ஒரு குடும்பத்தை நடத்த முடியும். அப்போது விவசாயத்தில் வந்து நஷ்டமடையாமல், தொய்வடையாமல், கஷ்டம் இல்லாமல் ஒரு விவசாயம் பண்ணணும், வருமானம் ரெகுலராக இருக்கணும் அப்படின்னும் போது இன்டகிரேட்டட் ஃபார்மிங் ரொம்ப முக்கியமாக இருக்கும். இன்டகிரேட் ஃபார்மிங்னா இதான் ஒருங்கிணைந்த பண்ணை. ஆடு, மாடு, கோழி, மீன், மண்புழு உரம் வளர்க்குறது, அதுக்கப்புறம் வந்து நம்ம தேவையான இடுபொருட்களை நாமளே தயார் பண்ணிக்கிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அப்போது ஒருங்கிணைந்த பண்ணை நம்ம பண்ண பழகிட்டோமா வருமானம் வந்து நம்ம ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு நாளில் வந்து வந்துகிட்டே இருக்கும். நம்ம பணத்துக்காக சிரமப்படாமல் நம்ம வந்து ஒரு வாழ்க்கை நடத்துறதுக்கு ஒரு சராசரி வருமானம் வந்துகிட்டே இருந்தால் நஷ்டம் இல்லாமல் ஒரு விவசாயம் கஷ்டப்படாமல் விவசாயம் பண்ண முடியும். வருமானம் வந்தால் தான் விவசாயம் பண்ணுறதுக்கும் ரொம்ப எளிமையாக இருக்கும். அப்போ அந்த வருமானத்தை நம்ம வர வச்சுக்கிற மாதிரி தின வருமானம், வார வருமானம் போது நம்ம ஒருங்கிணைந்த பண்ணை திட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த ஒருங்கிணைந்த பண்ணை திட்டம் பண்ணுறவங்களுக்கு மட்டுமே விவசாயம் வந்து எளிமையாக இருக்கும். ஒரே பயிர் பண்ணும்போது அந்த பயிர் ஏதாச்சும் சேதாரம் ஆகும்போது மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். ரெண்டாவது அவங்களால எழுந்து விவசாயம் பண்ண முடியாது. ஏதோ ஒரு பிரச்சனை சேதாரம் வருதுன்னா இன்னொரு வருமானத்தை வந்து நம்ம வந்து நிலைநிறுத்திக்க முடியும். அதனால தான் வந்து நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையை வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு நம்ம பழகிக்கணும், தயார்படுத்திக்கணுமா, பிரச்சனைகள்லேருந்து நம்ம ஈஸியாக வெளியே வந்துடலாம்.